வெள்ளம் தண்ணி ரோடு பிளாக் ஆயிருக்குது, சப்வே பிளாக் ஆயிருக்குது, எல்லாம் பிளாக் ஆயிருக்குது. நாங்க என்னங்க ஆச்சு, என்னங்க நீங்க வந்து சென்னை 2.0, சிங்கார சென்னை 3.1 என்னென்னமோ பேசுறீங்களே, தண்ணி நிக்குதுங்க அப்படின்னு சொல்லி மேயர் கிட்ட கேட்டா அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றேன், சென்னையில ஒரு சொட்டு தண்ணி கூட எங்கேயுமே நிக்காது.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
இவருக்கெல்லாம்
தெருக்கள் எல்லாமே சுத்தமா கிளீன் பண்ணிட்டோம். எல்லா இடங்களையும் மழை பெஞ்ச உடனே பம்பு செட்டு போட்டு தண்ணியெல்லாம் நாங்க இறைச்சிட்டோம். அடா பாவிகளா, 4000 கோடி பம்பு செட்டு போட்டு தண்ணி இறைக்கிறதுக்காக.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
அப்ப அந்த கோபம் வருமா வராதா? எங்க வரி பணம்ல, மக்களோட வரி பணம்ல 4000 கோடிக்கு பேக்கேஜ் பேக்கேஜ்ன்ட்டு பம்பு செட்டு போறதா 4000 கோடி பேக்கேஜா?
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்.
காந்தியை சந்திச்சீங்க, மோடியை சந்திச்சீங்க, அம்மா ஜெயலலிதா அவர்களை சந்திச்சீங்க, அவங்களுக்கு இப்படி எல்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னு. சரி, இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து என் தம்பி யானை படம் வச்சிருக்கான், நான் புலி படம் வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டுல போராட போறோம்,
சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
மாற்றத்தை உண்டாக்க போறோம். நீங்க தானே கூப்பிட்டீங்க, இதெல்லாம் தெரிஞ்சுதானே கூப்பிட்டீங்க. ஏன் அப்ப உங்களுக்கு தெரியலையா? எங்க எடுத்தாலும் கொள்கை கிடையாது, நிலைப்பாடு கிடையாது, தெளிவு கிடையாது அப்படின்னு நீங்க பேசுறீங்கல்ல. ஏன் அண்ணன் அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்துல என் ஐயன் பெரியார், என் தாத்தன், நான் தான் அவருக்கு பேரன், TVK இளங்கோவன் வருவார் பேரன்னு சொல்லிட்டு, ஆனா என் தாத்தனுக்கு நான் தான் கொள்கை பேரன்.
அண்ணே உடனே தானே.
பெரியார் மட்டும் உயிரோட இருந்திருந்தாருன்னா என்னைய தான் பேரன்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு பெரியாரே மண்ணு தான் பேச வேண்டியது. அப்புறம் இதுல எங்க தெளிவு இருக்கு, எங்க நடுவுல எங்க ஒரு நிலைப்பாடுல நீங்க நிக்கிறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
நீங்க வந்து பாஜகவுக்கு வாக்கு கேட்டவங்க தானே அன்றைய காலகட்டத்தில் அப்படின்னு ஒண்ணு என் தம்பிகள் எல்லாம் புத்தகம் எழுதிருக்காங்க, பாஜக யாரு பி டீம் சொல்லி புத்தகமே நாங்க எழுதிருக்கோம். எதற்காக நாங்க கூட்டணி வச்சோம், எதற்காக நாங்க பாஜக ஆதரவு தெரிவிச்சோம்? ஈழத்துல தமிழினத்திற்கு துரோகம் விளைவித்த காங்கிரஸ் இந்தியா முழுவதும் அகற்றுவதற்காக நாங்க வந்து பாஜக ஆதரவு தெரிவிச்சோம். சரி, அடுத்தது தமிழ்நாட்டுல ஈழத்துக்கு எதிராக துரோகம் விளைவித்த, ஈழத்தமிழர்களுக்கு எதிராக துரோகம் விளைவித்த திமுகவை அகற்றுவதற்காக இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் நாங்க சொன்னோம்.
சிம்ரன்ஸ், என்னடா இது, என்னம்மா இது?
சரி, இப்பதான் மெயின் சப்ஜெக்ட்டுக்கே வராங்க, சம்பவ இடத்தை நெருங்கிட்டாங்க. இப்ப அடுத்தது தவெகவை வந்து நாங்க வீழ்த்தணும், அதற்கு நாங்க திமுக கூட கூட்டணி சேர்ந்துருக்கோம்.
அடேங்கப்பா,
இது ஒரு நிலைப்பாடா? திமுக ஆதரவா நாங்க பேசுவோம், இது ஒரு நிலைப்பாடா? ஆனா நல்ல காம்பினேஷன்.
கூட்டணி யாரோடையும் சேரன்னு சொல்லி
நல்ல காம்பினேஷன். வரேங்க. சரி, பதறாதீங்க பதறாதீங்க, வரேன்.
நிறைய போறாங்க.
அவங்க யாரோடையும் கூட்டணி வைக்கல, நீங்க திமுகவோட கூட்டணி வச்சுதான் பதிவு பண்ணீங்கன்றது அப்செக்ஷன்.
திமுகவுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாமா?
புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
வச்சுக்கலாமா? அது வந்து நான் சொல்றேன், இல்ல நீங்க ஓட்டு கேட்டீங்களா அந்த மாதிரி தான்.
இதுல அண்ணன் வந்து ஒரு இடத்துல பேசுறாரு, கிருஷ்ண பரமாத்மா, கடவுள் கிருஷ்ண பரமாத்மாவை வந்து ஈவ் டீசிங்கில் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு இடத்துல பேசுறாரு. உண்மையாகவே மானம் ரோஷம் இருக்கக்கூடிய பெண்கள் யாரும் கிருஷ்ணர் கோயிலுக்கு போக கூடாதுன்னு அண்ணன் பேசினார். ஆனா இன்னைக்கு அந்த மாயோன் தான் எங்களுடைய மூதாதையர்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
இது அண்ணன் பேசுனது. ஐயா கேப்டன் விஜயகாந்த் பத்தி என்ன பேசுனாங்க? நல்ல கண்ணு ஐயாவோட கம்பேர் பண்ணி என்ன பேசுனாங்க? ஆனா இப்ப என்ன பேசுறாரு? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் வேணால் ஆட்சியில் வேணால் ஆளாம இருக்கலாம், மக்கள் மனதை என்றும் ஆண்டு கொண்டிருக்கிறார். அப்ப இத்தனை மாறுபாடு இருக்கிற நீங்க எங்களை பார்த்து உங்களுக்கு தெளிவில்லை, உங்களுக்கு அரசியல் தெரியல அப்படின்னா அப்ப நீங்க இதெல்லாம் கத்துக்கிட்டு தானே மாத்திட்டு வந்திருக்கீங்க.
குருநாதா! இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
உங்களுக்கு அந்த காலம் எடுத்துச்சுல, அப்ப எல்லாருக்கும் அந்த காலம் எடுக்கும்ல. நீங்க என்ன வரும்போது எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வந்துட்டீங்களா? அப்ப இத்தனை மாறுபாடு, இத்தனை நிலைப்பாடு நீங்க மாறி இருக்கிறீங்களே, அதுதானங்க எல்லா கட்சிக்கும் பொருத்தம். சரிங்க ஐயா, நான் என்ன கேக்குறேன், சமீபத்துல கூட அள்ளி விடுற கதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க ஐயா, அதெல்லாம் அண்ணன் கிட்ட தான் கத்துக்கணும்.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டா.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.